அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். அவரால் என்னை திருப்திப்படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கும் விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கூட திருப்தி படுத்தலான்னு போய் இருந்தேன். அப்படி இருந்தும் அவரால் என்னை திருப்தி படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கோ விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன், இதை நானும் எடுத்துக்கிட்டேன். அவருடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு, என்னுடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.
கணவர் என்கிட்ட வந்து என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் முஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் முஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.
எனக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நானும் என் மனைவி புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா இருந்ததே இல்லை. அதுக்கு காரணம் என் ஆண்குறியில விரைப்பு தன்மையே இல்லாம போயிடுச்சு. நானும் கிடைக்கிற மருந்து மாத்திரை எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு சேஞ்சும் இல்லை. என் பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்னா, இதெல்லாம் இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையே இல்லடா, லீவ் முஸ்தாங்னு ஒரு பவர்ஃபுல் மெடிசன் இருக்கு, அதை வாங்கி சாப்பிடு, அப்புறம் பாரு. இதை எடுத்துக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே நான் ரொம்ப எனர்ஜியா ஃபீல் பண்ணேன். எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் விரைப்புத்தன்மைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இப்ப என்னால நினைச்ச நேரத்துக்கு என் மனைவி கூட சந்தோஷமா தாம்பத்தியத்துல ஈடுபட முடியுது. இப்போ நானும் ஹாப்பி, என் மனைவியும் happy. Thanks to Liv Mustang.
Bank balance மட்டும் பெருசா இருந்தா போதுமா மனைவியை திருப்திப்படுத்துறதுக்கு? சின்ன பிரச்சனைன்னு விட்டேன், ஆனா அது இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா ஆகி போயிடுச்சு. என்னுடைய மனைவிய என்னாலதான் திருப்திப்படுத்த முடியல. ஏன்னா என்னுடைய ஆண்குறி சின்னதாகவே இருந்தது. இந்த பிரச்சனையால தீராத மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டேன். இந்த பிரச்சனையை தீர்த்துடணும்னு பல முயற்சி எடுத்து பார்த்தேன். ஆனா எதுவுமே கை கொடுக்கல. கடைசியா எனக்கு ஆபத்தானா வந்தது இந்த லிவ் முஸ்டாங். இதை வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால ஆண்குறி பெருசானது மட்டும் இல்லை, என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் என் மனைவி கூட சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிஞ்சது. என்னுடைய தீராத மன உளைச்சலை தீர்த்து வைத்தது இந்த லிவ் மஸ்டாங் தான்.
ஒரு பொண்ணுக்கு புருஷன்கிட்ட என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எனக்கு கிடைக்கவே இல்லை. இதை பத்தி பேச்சு எடுத்தாலுமே எனக்குள்ள சண்டை தான் வரும். ஒரு கட்டத்துல அவரை விட்டு போயிடலாம் தான் நினைச்சேன். அப்போதான் அவரு என் கையை பிடிச்சி, என்கிட்டதான் குறை, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல தான் இந்த லீவ் முஸ்டானை பத்தி தெரிய வந்தது. எப்பத்துல இருந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சாரோ அப்பத்துல இருந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எங்களுக்குள்ள நெருக்கம் தான் அதிகமாயிடுச்சு. காரணம், என் புருஷனால எனக்கு முழு சந்தோஷம் கொடுக்க முடிஞ்சது. இப்போ நான் முழுசா சந்தோஷமா இருக்கிறேன்னா இந்த லீவ் முஸ்டான் தான் காரணம்.
லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. இது நேச்சுரலாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையான மூலிகைகள் மற்றும் சாறுக்கள், அந்த மாதிரி தாது பொருட்கள், அந்த மாதிரி இயற்கையாக அடங்கின பொருள் தான் இந்த லிவ் மஸ்டாங். இது வந்து யாருக்காவது செக்ஷுவல் ப்ராப்ளம், ஏதாவது விந்தணுக்கள் பிரச்சனை, செக்ஷுவலாக அவங்களால ஸ்டிமுலேட் ஆகலை, அந்த மாதிரி சில செக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த லிவ் மஸ்டாங்கை நீங்கள் கம்பல்சரியாக யூஸ் பண்ணலாம். இது 100% கேரண்டீட் ப்ராடக்ட். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் உடனே தெரியும். இது வந்து எல்லாரும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க கூட யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் கூட சரி பண்ணக்கூடிய இயற்கையான மூலிகைகள் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த லிவ் மஸ்டாங்கில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர்ன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது உடனே தீர்வு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணாலே இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்லேருந்து வெளியில் வருது, உங்கள் கண் கூட பார்ப்பீங்க. உடனே வாங்க லிவ் மஸ்டாங். லிவ் மஸ்டாங் ஒரு டோஸில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். யார் யாருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கோ இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே அதுக்கு இமீடியட்டாக தீர்வு கிடைக்கும். அந்த மூலிகையில் இருக்குது அப்படின்னா அதில் ஆக்சிஜனேட்டர் மற்றும் விட்டமின்ஸ் இருக்கிறதுனால செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இமீடியட்லி தீர்வு கிடைக்கும். உடனே வாங்க லிவ் மஸ்டாங்.